ஹாய், வாங்க தந்தூரி சிக்கன் செய்முறை பார்த்துடலாம். சிக்கன் நாலு பீஸ், பக்கத்துலேயே டீ போட்டுட்ருக்கேன். மசாலா எல்லா மசாலாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கஸ்தூரி மேத்தி, கரம் மசாலா, சீரக பொடி, மிளகு பொடி, காஷ்மீர் மிளகாத்தூள், தனியாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு ஒன்றரை எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு, தயிர் ஒரு ரெண்டு கரண்டி தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான் இதுக்குள்ள மசாலா. எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே எல்லா சைடும் அந்த மசாலா படுற மாதிரி எல்லாம் கரெக்டாக பிசைஞ்சிடணும். போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணணும். பண்ணிவிட்டு எடுத்து ஒரு ஆறு மணி நேரம் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேறு எந்த வேலை இருந்தாலும் பண்ணி முடிச்சிடலாம். அது பாட்டுன்னு ஊறட்டும். ஃப்ரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. அது பாட்டுன்னு நல்லா ஊறட்டும். டீ போட்டாச்சு, டீ குடிச்சிடலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக ஜூஸியாக இருக்கும். நிஜமாவே நல்லா ஜூஸியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு பேனில் எண்ணெய் போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பீஸ் எடுத்து போடுங்க. ஆறு மணி நேரம் பிறகு இது நாலு மணிக்கு ரெடி பண்ணனா நைட்டு எட்டரைக்கு இது போட்டுட்ருக்க. எல்லாத்தையும் ஃபுல்லாக அடுக்கிட்டு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு மூடி வச்சுருங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா வேகும். அப்படியே பொறுமையாக ச அந்த மசாலாலாம் சைட்லெல்லாம் இப்போ போயிடாமல் அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா பொறுமையாக பரட்டி போடுங்க. திருப்பி போடுங்க. நல்லா திருப்பி போட்டு மறுபடியும் அடுத்த பக்கமும் நல்லா மூடி போட்டு திரும்பவும் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேகட்டும். நல்லா வே நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஸ்லோவாக பண்ணவே கூடாது. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு மறுபடியும் நல்லா திருப்பி போட்டுங்க. ரெண்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வேக விட்டுருங்க.
நல்லா ஸ்லோவாக நல்லா வேக விட்டுருங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பக்கமும் திரும்ப சைட்லெல்லாம் கொஞ்சம் மசாலா பச்சையாக இருக்கும். அப்புறம் எல்லா பக்கமும் எண்ணெய் படுற சூடு எண்ணெய் படுற மாதிரி நல்லா திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு ஒரு நல்ல ஒரு கிடுக்கி ஒன்று எடுத்துக்கோங்க. கிடுக்கி ஒன்று எடுத்துட்டு இப்போ தான் லாஸ்ட்டு டச் பார்க்க போகிறோம். வேறு எதுவும் இதுக்கு தேவையில்ல. ஒன்லி தந்தூரி மட்டும் சாப்பிட்டுட்டு நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு போதும். வேறு எதுவுமே செய்ய டிஷ்ஷு செய்ய தேவையே இல்லை. இது மட்டுமே ஆளுக்கு ரெண்டு லெக் பீஸ் சாப்பிட்டாலுமே ச வயிறு ஃபில் ஆகிடும். நல்லா பெரிய பெரிய பீஸ் இல்லை, ரெண்டு ஒரு ரெண்டு சாப்பிட்டாலுமே கரெக்டாக இருக்கும். நாங்கள்லாம் ரெண்டு தான் எடுத்துப்போம், அதை வச்சு சொல்கிறேன். அவ்வளோதான். நல்லா ஃபயரில் அடுப்புலேயே நம்மலாம் அவன் ஓவன்னு அது இதெல்லாம் இந்த தேடிக்கிட்டு இருக்கிறோம்ல, அதெல்லாம் தேவையில்ல. இதுலேயே நல்லா சுட்டுடலாம். நல்ல அழகு நல்ல ஸ்மெல்லு வரும், கருகெல்லாம் கருகாது. அந்த கடையில் செய்கிற தந்தூரி மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஜூஸியாக இருக்கும் எடுக்கும்போதே. எல்லா எல்லா பீஸையும் இதே மாதிரியே பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்றா. ரெண்டு பீஸு அவ்வளோதான். இன்னும் ரெண்டு பீஸ் அப்புறமா போடுவேன். இப்போதைக்கு உங்களுக்கு சாம்பிளுக்கு காட்டுறதுக்காக தான் இது. அவ்வளோதான். திருப்பி திருப்பி ஒரு நாலு பக்கமும் எல்லாம் நல்லா புகை வர மாதிரி சுட்டுட்டு அவ்வளோதான், சாப்பிட்றதுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். செம்மையாக இருக்குல்ல? செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, thank you. Follow me.